الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் இந்த தஜ்வீத் வகுப்பினை துவக்குகிறேன். அனைத்து புகழும் புகழ்ச்சியும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டும். அல்லாஹ்வின் அருளும் அவன் உதவியும் அவனை மட்டுமே வணங்கக்கூடிய முஃமின்களுக்கு அல்லாஹ் வழங்குவானாக. கண்ணியமிக்க மாணவர்களே, மாணவிகளே, குர்ஆனை மனப்பாடம் செய்வதற்காக வேண்டி நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க? இங்கே வந்திருக்கீங்க, அப்படித்தானே? எதுக்கு வந்திருக்கீங்க? குர்ஆனை சத்தமா குர்ஆனை மனனம் செய்வதற்காக வந்திருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனை மனனம் செய்வதற்கு முன்னாடி அந்த குர்ஆனை அழகா ஓதணும். குர்ஆனை என்ன செய்யணும்? அழகா ஓதணும். அந்த குர்ஆனை அழகா ஓதுறதுக்கு பேர் தான் என்னது? தஜ்வீத். அந்த குர்ஆனை அழகா ஓதுறதுக்கு பேர் தான் என்னது? தஜ்வீத். தஜ்வீதுடைய சட்டங்களை நம்ம கண்டிப்பான முறையில் என்ன செய்யணும்? தெரிந்து கொள்ளணும். சரியா? உச்சரிப்புகள்லாம் சரியா என்ன செய்யணும்? உச்சரிப்புகள் இருக்கணும். முதலில் தஜ்வீத் என்ன? உச்சரிப்புகள். அதுக்கு அரபியில் என்ன சொல்லுவாங்கன்னா மஹ்ரஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? மஹ்ரஜ். எழுத்துகள் வெளியாகும் இடம். எந்தெந்த எழுத்து எங்கெங்க வெளியாகுமோ அந்த அடிப்படையில உச்சரிப்புடன் என்ன செய்யணும்? சரியான முறையில சொல்லணும். உதாரணத்திற்கு பழம், பழம் இருக்கா? அது என்னது? சாப்பிடுவோம் தானே. அது என்னது? லா, பழம். ம் பழம் அப்படின்னா சாப்பிடுறது. பலம் அப்படின்னா சக்தி. பலம் என்னது? சக்தி. ரெண்டுமே இல்லாததான். ஆனா டிஃபரெண்ட் வருதா? பழம் சாப்பிடுறது, சக்தியை சாப்பிட முடியுமா? ஒருத்தர் சக்தியை சாப்பிட முடியுமா? அது வேற, இது வேற. டிஃபரெண்ட் இருக்கா? தமிழ்ல எப்படி இப்படி டிஃபரெண்ட் இருக்கோ அரபியிலையும் இப்படி டிஃபரெண்ட் இருக்கு. அரபியிலையும் எப்படி இருக்கு? உதாரணத்துக்கு நசர அப்படின்னு சொல்லணும்னு சொன்னா உதவி செஞ்சான்னு அர்த்தம். நசரன்னா என்னது? நீ ஒருவேளை நசரன்னு சொல்றத இந்த ராவை மட்டும் கொஞ்சம் நீட்டலாமே நினைச்சுக்கிட்டு நீ இஷ்டத்துக்கு நசரா அப்படின்னு சொல்லிடுற. என்ன சொல்லிடுற? நசரா. நீங்க சம்பந்தம் இல்லாம எப்ப பார்த்தாலும் நீட்டுவீங்க தானே, தேவையில்லாத இடத்துல நீட்ட தானே செய்வீங்க. அந்த மாதிரி ஒருத்தர் சம்பந்தம் இல்லாம நசர அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நசரா அப்படின்னு நீட்டிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரெண்டு பேரும் உதவி செஞ்சாங்கன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்?
ரெண்டு பேர் உதவி செஞ்சாங்கன்னு அர்த்தமா போயிடும். சரியா? ஆக மீட்டுறதுல கூட அர்த்தம் மாறிடும். மீட்டுறதுல கூட என்ன செய்யும்? ஃபர்ஸ்ட் என்னது? உச்சரிப்புல அர்த்தம் மாறுறதை பார்த்தோம். அடுத்து மீட்டுறதுலயும் இந்த மாதிரி என்ன செய்யும்? அர்த்தம் மாறி போயிடும். அதனால நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப ரொம்ப கவனத்தோடு குர்ஆனை என்ன செய்யணும்? ஓதணும். அந்த கவனத்தோடு தான் மனப்பாடம் செய்யணும். தப்பு தப்பா என்ன செஞ்சிடக்கூடாது, மனநம் விட்ட விடக்கூடாது. அந்த சட்டத்துக்கு பேர் தான் என்னது? தஜ்வீத் சட்டம். ஏற்கனவே உங்களுக்கு சுருக்கமாக நடத்தி இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லா பாடங்களையும் ஒரு ரிவிஷன் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஃபர்ஸ்ட் எடுத்தது என்ன என்னன்னா அஹ்காம் நூனு சாக்கின் வத் தன்மீன். அஹ்காம் நூனி சாக்கின் வத் தன்மீன். அந்த புத்தகம் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கல, புத்தகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த புத்தகத்தை கொஞ்சம் அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க. இந்த பாடத்தான் நம்ம தஜ்வீத் சட்டங்கள்ல மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டா, சுக்குன் பற்ற நூன் வந்துருச்சு அப்படின்னா, சுக்குன் பற்ற நூன் வந்துச்சு அப்படின்னா, தன்மீன் வந்துச்சுன்னா, தன்மீன் அப்படின்னா தோ ஜபர் தோ ஜே தோ பேஸ். அரபியில சொல்றதா இருந்தா ரஃபு நசபு, ரஃபு நசபு ஜர். சரியா? ரஃபு நசபு ஜர், அதாவது ரெண்டு ஜபர் ரெண்டு ஜே ரெண்டு பேஸ். உருதுக்காரங்க என்ன சொல்லுவாங்க? தோ ஜபர் தோ ஜே தோ பேஸ். சரி, அரபியில நம்ம எப்படிதான் சொல்லணும்? தன்மீன் சொல்லணும். தன்மீன் தன்மீன் பத்தகு கசரு லம், இந்த மூணும் வந்துச்சு அப்படின்னா, சுக்குன் உள்ள நூன் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு நாலு சட்டங்கள் இருக்கு. அதுக்கு எத்தனை சட்டம் இருக்கு? நாலு சட்டங்கள் இருக்கு. சுக்குன் செய்யப்பட்ட நூன் மற்றும் தன்மீனின் சட்டங்கள். சுக்குன் செய்யப்பட்ட நூனிற்கு தன்மீனுக்கும் நான்கு சட்டங்கள் உள்ளன. எத்தனை சட்டங்கள் உள்ளன? நான்கு சட்டங்கள். சுக்குன் உள்ள நூனுக்கு பின்னாடி எந்த எழுத்து வந்தாலும் சரிதான், இந்த நான்கு சட்டங்கள்ல ஏதாவது ஒரு சட்டத்தை அங்க ஃபாலோ பண்ணியே ஆகணும். சரியா? தன்மீன் வருது, அதாவது தோ ஜபர் தோ ஜே தோ பேஸ், அதாவது ரெண்டு ஜபர் ரெண்டு ஜே ரெண்டு பேஸுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சு அப்படின்னா இந்த நாலு சட்டங்கள்ல ஏதாவது ஒரு சட்டம் இருக்கும். அந்த நாலு சட்டங்கள் என்ன? ஒன்று இப்ஹார். ஒன்று என்னது? இப்ஹார். இப்ஹார் அப்படின்னா வெளிப்படுத்தி ஓதுறது. இப்ஹார்னா என்னது? வெளிப்படுத்தி. அங்க ராகம்லாம் விடக்கூடாது, வெளிப்படுத்தி என்ன செய்யணும்? ஓதணும். அதுக்கு பேர் என்னது? இப்ஹார். அடுத்து என்னன்னா இஹ்ஃபா. அடுத்து என்னது? இஹ்ஃபா. இஹ்ஃபா அப்படின்னா மறைத்து ஓதுதல். அந்த சுக்குன் பட்ட நூனுக்கு பின்னால் தன்வீனுக்கு பின்னாடி இஹ்ஃபா வந்துச்சு அப்படின்னா என்ன செய்யணும்? இஹ்ஃபாவோட எழுத்து ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னா என்ன செய்யணும்?
மறைச்சு ஓதணும். அதுக்கடுத்து என்னன்னா இதுகாம். அதுக்கடுத்து என்னது? இதுகாம். இதுகாம்னா இணைத்து ஓதுறது. இக்லாப் அப்படின்னா மாற்றி ஓதுதல். அப்படின்னா சுக்குன்பட்ட நூனுக்கு பின்னால் தன்வீனுக்கு பின்னால் ஏதாவது ஒரு எழுத்து வச்சுன்னா ஒண்ணு வெளிப்படுத்தி ஓத வேண்டியதா இருக்கும், அப்படி இல்லைன்னா மறைச்சு ஓதுறதா இருக்கும், அப்படி இல்லைன்னா இணைச்சு ஓதுறதா இருக்கும், அப்படி இல்லைன்னா மாற்றி ஓதுறதா இருக்கும். அரபியில சொல்றதா இருந்தா இظஹார், இஹ்ஃபா, இத்காம், இக்லாப். இந்த நான்கு சட்டங்கள்லாம் என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஏற்கனவே நடத்தப்பட்ட பாடங்கள்னால கொஞ்சம் ஸ்பீடா போகும். புரியுதா? புரிஞ்சா பிள்ளைங்களா? சத்தம் புரிஞ்சிருக்கா? ஆமா. இனிலாம் இந்த சட்டம் ஃபாலோ பண்ணல அப்படின்னா அடி பிளஸ் தப்பு. புரியுதா? சரி, இல்ஹாருடைய சட்டத்தை பார்க்க போறோம். இல்ஹார் என்றால் சுகுன் செய்யப்பட்ட நூன் அல்லது தன்வீனுக்கு அடுத்து, சுகுன் செய்யப்பட்ட நூன் அல்லது தன்வீனுக்கு அடுத்து இல்ஹாருடைய ஆறு எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து வந்தால், இல்ஹாருடைய ஆறு எழுத்துக்கள்ல ஏதேனும் ஒரு எழுத்து வந்தால் சுக்குன் செய்யப்பட்ட நூனை உச்சரிப்பதையும் தன்வீன் உச்சரிப்பதையும் கூட்டாமலும் குறைக்காமலும் உள்ளபடியே சொல்லுவதாகும். என்ன செய்யணும்? அங்க உள்ளபடி அப்படியே சொல்லிடணும். எந்த கூட்டுதலும் இருக்கக்கூடாது, குறைவதலும் இருக்கக்கூடாது. அதாவது இருக்கிற மாதிரி அப்படியே சொல்லிடணும், இருக்கிற மாதிரி அப்படியே சொல்லிடணும். அதுக்கு பேர் தான் என்னது? வெளிப்படுத்தி ஓதுறதுன்னு சொல்லுவோம். இந்த ஆறு எழுத்துன்னு சொன்னோமா? ஹ, ஹ, ஐ, கைன், ஹ, ஹம்சா, ஹ, ஹம்சா. அலீஃப்னு சொல்றோமா இல்லையா? அலீஃபுக்கு பத்தகு கசர் லம்ம வந்துச்சுன்னா, அதாவது ஜபர் ஜேர் பேச வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? ஹம்சா. அதுக்கு பேர் என்னது? ஹம்சா. ஹம்சானா அலீஃபுக்கு ஜபர் ஜேர் பேச இருந்துச்சுன்னா என்னது? அதுக்கு பேர் ஹம்சா. சரி, ஆறு எழுத்து எத்தனை? என்னன்னா ஹ, ஹ, ஐ, கை, ஹ, ஹம்சா. சரியா? இப்போ ஒவ்வொரு எழுத்துக்கா அர்த்தம் உதாரணம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் உள்ளது பாருங்க. ஒண்ணு ஹாக்கு உதாரணம் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். எப்படி சொல்லணும்? லி லிரப்பிக வன்ஹர். வன்ஹர் இது என்ன சூரா? சூரத்துல் சூரத்துல் கௌசர். சூரத்துல் கௌசர்ல கடைசி வசனம் வருமா? இங்க வன்ஹர் எப்படிதான் சொல்லணும்? வன்ஹர் எப்படி சொல்லணும்? வன்ஹர். என்ன சொல்லணும்? வன்ஹர். வன்ஹர் சொல்லலாமா?
வன்ஹர் அப்படிதான் சொல்றோம். சரியா? சரி, அடுத்து ஹாக்கு உதாரணம் பாருங்க. வஅம்மா மன் ஹஃபத் மவாசீனு. சொல்லுங்க பார்க்கலாம். வஅம்மா மன் ஹஃபத் மவாசீனு. இப்ப சுகுன் பட்ட நூன் இருக்கா? அதுக்கு பின்னாடி ஹா இருக்கா? புள்ளி உள்ள ஹா இருக்கா? இப்ப எப்படி சொல்லணும்? வஅம்மா மன் ஹஃபத் மவாசீனு. இது எங்க வருது? ஆ? தாரிகா காரியா. கரெக்ட். வஅம்மா மன் ஹஃபத் மவாசீனு எங்க சூறால வருது? சூரத்துல் காரியால வருது. சரி, அடுத்து ஐந்து உதாரணம். خلق الإنسان من علق. خلق الإنسان من علق. சுகுன் பட்ட நூனுக்கு பின்னாடி ஐன் வந்திருக்கா? வந்திருக்கா? மின் அலக் வெளிப்படுத்தி ஓதணும். சரியா? கூடுதல் குறைத்தல் இல்லாமல் இருக்கிறத அப்படியே சொல்லணும். மின் அலக் எப்படி சொல்லிடணும்? மின் அலக். ஓகேவா? இது எங்க வருது? சூரத்துல் அலக்ல வருது. அமத்துல்லா கவனிங்க. அடுத்து கைனுக்கு உதாரணம் பார்க்கிறோம். நுஸ்லம் மின் கஃபூரிர் ரஹீம். நுஸ்லம் மின் கஃபூரிர் ரஹீம். இங்க சுக்குன் பட்ட நூனுக்கு பின்னால கைன் வந்திருக்கா? இங்க என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி ஓதணும். மின் கஃபூரிர் ரஹீம், மின் கஃபூரிர் ரஹீம். சரி, அடுத்து ஹம்சாக்கு உதாரணம் பாருங்க. மா அக்னா அன்ஹு மாலு. மா அக்னா அன்ஹு மாலு. சுக்குன் பட்ட நூனுக்கு பின்னாடி ஹா வந்திருக்கா? ஹா வந்திருக்கா? சுக்குன் பட்ட நூனுக்கு பின்னாடி. அதனால என்ன செய்யணும்? இருக்கிற மாதிரி அப்படியே ஓதிடணும். கூடுதல் குறைத்தல் எதுவும் இருக்கக்கூடாது. வெளிப்படுத்தி கூட சொல்லுவாங்க, வெளிப்படுத்தி சொல்லிக்கலாம். அன்ஹு மாலுஹு, மாகனான மாலுஹு. அதுக்கடுத்து எப்படி வரும்? வமா கசப். என்ன சூரா? சூரத்துல் லஹப். அடுத்து ஹம்சாக்கு உதாரணம் மின் அஹ்லில் கிதாப். என்னது? மின் அஹ்லில் கிதாப். மின் அஹ்லில் கிதாப். ஏய் அப்துல்லா, மின் அஹ்லில் கிதாப். இப்ப நான் சொன்னேன் ஹம்சானா அலிஃபுக்கு ஜபர் ஜெயர் பேச வச்சுனா என்னது? ஹம்சான்னு சொன்னா இல்லையா? சுகுன் பட்ட நூனுக்கு பின்னாடி அலிஃப் வந்திருக்கா? மின் அஹ்லில் கிதாப். சரி, ஒரு சின்ன குறிப்பு போட்டிருக்காங்க பாருங்க. உதாரணத்திற்கு ஒன்னை கவனிங்க. ஒன்னு ஒன்னாவது உதாரணம் என்ன? வன்ஹர் வந்திருக்கா? அதுதானே ஃபர்ஸ்ட் உள்ள உதாரணம். வன்ஹர் இங்கே சுக்கூன் செய்யப்பட்ட நூனுக்கு பிறகு இதாருடைய எழுத்தாக ஹா என்னும் எழுத்து வந்துள்ளது. இதாருடைய சட்டத்தின்படி சுக்கூன் செய்யப்பட்ட நூனை வன்ஹர் என்று கூட்டாமலும் குறைக்காமலும் உள்ளபடியே உச்சரிக்க வேண்டும். இதை போன்றே மற்ற உதாரணங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சரியா? அதுதான் நம்ம என்ன சொன்னோமோ அது விளக்கமா போட்டிருக்கிறாங்க. ஓகேவா?
அடுத்து இது ஃபுல்லா சுக்குன் பட்ட நூனு தானே. இப்ப தன்வீனுக்கு உதாரணம் பார்க்கணும். தன்வீன்னு ஒண்ணு சொன்னோமா இல்லையா? அந்த உதாரணத்தை பார்க்கணுமா இல்லையா? இப்ப அந்த உதாரணத்தை பார்க்க போறோம். தன்வீனுக்கு உதாரணம் ஃபர்ஸ்ட் ஹாவுக்கு நாருன் ஹாமியா. நாருன் ஹாமியா எங்க வருது?
காரியம் ஆ காரியம் சார்.
நாருன் ஹாமியா. ம் என்னது?
கா
தாய் கிடையவே கிடையாது. நாருன் ஹாமியா தஸ்ரா நாருன் ஹாமியா துஸ்கா மின் ஐனின் ஆனியா.
சார் ஹுமசா சார் ஹுமஸ்
நாருன் ஹாமியா. மாவு அரைத்த அல்லதி யுகத்திபு பித்தீன் فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث.
உஸ்தாபி ஹுமசா உஸ்தாபி ஹுமசா
نار حامية எங்கடா வருது?
அதான் சார்.
நாருன் ஹாமியா.
சார் ஹுமசா சார். التي تطلع على الأفئدة.
அல்ல நாருன் ஹாமியா தஸ்லா நாருன் ஹாமியா. ஆமா, சூரத்துல் காஷியா. யார் காஷியா சொன்னா?
காசியா ஹும் ஹுமசா சார்.
சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க. காரியா தானா பாத்தீங்களா? நாருன் ஹாமியா. ஆ காரியா. நான் தான் காரியாங்கும் போது அப்படி தலையாட்டுறேன் இல்லைன்னு. காரியா தான் நான் சொன்னேன், தலையை அந்த ஆட்டம் ஆட்டுறேன். நாருன் ஹாமியா, நாருன் ஹாமியா. தன்வீனுக்கு பின்னாடி ஹா வந்திருக்கா? வந்திருக்கா? இப்ப என்ன செய்யணும்? வெளிப்படை நாருன் ஹாமியா. எப்படி சொல்லணும்? நாருன் ஹாமியா. சரி, அடுத்து பாரு, ஹாவுக்கு உதாரணம். மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. ومن يعمل مثقال ذرة شرا يرى. சூரத்து ஜில்சால். சரியா? மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. சரி, அடுத்து ஐந்துக்கு பாரு, தர்ரத்தின் கைர். அது புரிஞ்சுல? அடுத்து ஐந்துக்கு பார்ப்போம். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம். சும்ம லதுஸ்அலுன்ன அனின் நஈம். சூரத்து தகாசுருடைய கடைசி வசனம். கரெக்டா? என்னடா சும்மா குத்து மதிப்பா தலையாட்டுற? கரெக்டா தப்பா?
கரெக்டு தான் சார், கரெக்டாக தான் சார்.
ஞாபகம் இல்ல. கரெக்ட். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம். நீங்க குர்ஆன் மனப்பாடம் பண்றீங்கல்ல, கவனிச்சுக்கங்க. எந்த வசனம் எங்க இருக்குன்னு கேட்டா சொல்ல தெரியணும். சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம் அப்படின்னா சூரத்துல் கௌசர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கௌசர் சூரா ஓத தெரியணும்.
ஆமா, சூரத்து தகாசுர் ஓத தெரியும். புரிஞ்சா? சரி, அடுத்து பாரு கைன். அடுத்து என்னது? கைன். சும்ம நதுதர்ருஹும் இலா இலா அஸாபி கலீல். சும்ம நதுதர்ருஹும் இலா அஸாபின் கலீல். அஸாபின் கலீல் அது அம்மா ஜிஸ்ல வராது, அம்மா ஜிஸ்ல வராது, அதனால உங்களுக்கு தெரியாது. அதுக்கடுத்து பாரு ஹாக்கு உதாரணம் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஉல் ஃபஜ்ர். சலாமுன் ஹிய, அது என்ன? சூரத்துல் கத்ர், சூரத்துல் கத்ர். சரியா? அடுத்து பாரு ஹம்சாக்கு உதாரணம், அதாவது அலிஃப்க்கு ஜபர் ஜேர் பேசுறது ஹம்சா. வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப், வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப். இதுக்கும் ஒரு விளக்க குறிப்பு போட்டிருக்காங்க, நம்ம சொன்னதுதான். நாருன் ஹாமியா, இந்த உச்சரிப்பில் தன்வீனுக்கு பிறகு இல்ஹாருடைய எழுத்துக்கள் ஹா என்னும் எழுத்து வந்திருக்கிறது. இல்ஹாரின் சட்டத்தின்படி நூனின் நாருன் என்னும் வார்த்தையில் உள்ள தன்வீனுடைய இன் என்ற உச்சரிப்பை கூட்டாமலும் குறைக்காமலும் நாருன் ஹாமியா என்று உள்ளபடியே உச்சரிக்க வேண்டும். இதே போன்று மற்ற உதாரணங்கள். சரி, ஓகேவா? இன்னைக்கு நம்ம இல்ஹாருடைய சட்டங்கள் ஃபுல்லா பார்த்துட்டோமா? இங்க எப்படி எத்தனை உதாரணம் இருக்கு? சுக்குன் பட்ட நூனுக்கு பின்னாடி ஆறு, தன்வீனுக்கு பின்னாடி ஆறுன்னு இருக்கா? பன்னெண்டு உதாரணம் இருக்கா? இதே மாதிரி நீங்க வேற பன்னெண்டு உதாரணம் எழுதிட்டு வரணும். வேற பன்னிரண்டு உதாரணங்கள் எழுதிட்டு வரணும். இங்க இல்ல, வீட்டுல வச்சு காலையில எழுந்திரிச்சு எழுதணும். காலையில மதரசா ஏன் கட் பண்ணிருக்குன்னா ரொம்ப குளிர், இங்க பாவம் குழந்தைங்கிறதுக்காக தான். ஓகேவா? அதனால வீட்டுல வச்சு எழுதிட்டு வந்து வந்ததும் இங்க காட்டணும். வந்ததும் என்ன செய்யணும்? இங்க காட்டணும். ஓகேவா? பென்சில்ல எழுதுங்க, அப்பதான் தப்பா எழுதுனாலும் நீங்க அழிச்சு அழிச்சு எழுதுறதுக்கு உங்களுக்கு தஜ்வீத் நோட் இருக்குல்ல, அதுல எழுதுங்க இன்ஷா அல்லாஹ். இல்ஹாருக்கு மொத்தம் எத்தனை உதாரணம்? சுகுன் பட்ட நூனுக்கு பின்னாடி ஆறு, தன்வீனுக்கு பின்னாடி ஆறு, மொத்தம் எத்தனை உதாரணம் வரணும்? பனிரெண்டு உதாரணங்களோட இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வரணும். வருவீங்களா இன்ஷா அல்லாஹ்? அதே மாதிரி இல்ஹாருடைய சட்டங்களை நல்லா படிச்சுக்கங்க, விளங்கிக்கங்க. இனி இதுல தப்பே வரக்கூடாது. இனி இதுல என்ன செய்யக்கூடாது? தப்பே வரக்கூடாது. வருமா இன்ஷா அல்லாஹ்? வரவே வராதுன்னு சொல்லுங்க. வரவே வராது இன்ஷா அல்லாஹ். சரி, நாளைக்கு ஆறு மணிக்கு எல்லாரும் வகுப்புல இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சார் கொடுத்துருங்க.